சார், இப்போ குமரன் சார் சொன்னார் இல்லைங்க சார், இந்த பேர் அவர் சொன்ன பேர் எல்லாமே என் குடும்பத்தில் இருக்குது. இதை விட பெரிய சாட்சி உலகத்தில் எதுவுமே கிடையாது. விக்னேஷுங்கிற பேர், சரண்யாங்கிற பேர், அப்புறம் பிரியாங்கிற ஒரு பேர், அப்புறம் இந்த பிரபு, பிரகாஷ், இந்த மாதிரி பேர் எல்லாமே எல்லா பேருமே என் குடும்பத்தில் இருக்குது. சரிங்களா? இதை வந்து எப்படி இந்த மாதிரி சொல்ல முடியும்னு சொல்லி அவர் சொல்லும் போதெல்லாம் எனக்கு உண்மையிலுமே மெய் சிலிர்த்து போனேன். சார், உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் சார்.
அண்ணன் சொன்னார், கடன் பற்றி பேசுங்க, ஆறாம் பாவத்தை பற்றி பேசுங்கன்றார். ஆமாம், நான் சொல்லாமே காலையில் ஆறாம் பாவத்தை பற்றி ஒரு செய்தி வந்துருச்சு, அது அவர் தான் நோட் பண்ணாருன்ட்டு நான் கூட மறந்துட்டேன். நான் காலையில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நண்பர் எனக்காக பேசினார் இல்லையா, அவர் என்கிட்ட பேசினப்ப இந்த ஆறாம் பாவத்தை எதுக்கு வந்ததுன்னு முதல்ல சொல்லிடுறேன். அவர் என்கிட்ட ஃபோனில் தான் பேசினார். பேசினப்ப அவர் குடும்பத்தில் ரொம்ப வேண்டப்பட்டவங்களை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசும்போது சொன்னேன், அப்போ அவர்கிட்ட பேசும்போது சொல்கிறேன், சார் உங்கள் குடும்பத்தில் உங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோ உங்கள் மனைவிக்கு வேண்டப்பட்ட குடும்பத்திலேயோ யாராவது ஒருத்தவங்க பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கும்போதோ அளவு உயரமான இடத்துலேருந்து யாராவது கீழே விழுந்தாங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் அப்படி எதுவும் இல்லையே சார் அப்படின்னாரு. இல்லை கண் நாளை யோசனை பண்ணி சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி மனசை தோணும் போது சொல்கிறது நிச்சயமாக இருக்கணும், அது நடந்திருக்கணும், மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள், ரெண்டு நிமிஷம் கூட டைம் எடுத்துங்க, நான் ஃபோனில் லைனில் இருக்கேன் அப்படின்னு. அவர் யோசனை பண்ணிட்டு அவங்க மனைவிட்டையும் கேட்குறாரு, அவரும் யோசனை பண்ணி சொல்கிறாரு, சார் அப்படி எதுவும் இல்லை, எங்கள் குடும்பத்திலேயோ எங்கள் சொந்தத்திலேயோ யாரும் உயரமான இடத்துலேருந்து யாரும் கீழே விழுகலை சார் அப்படிங்கிறாரு. அப்படிங்களா, சரிங்க சார், இது உங்கள் நெருங்கிய சொந்தக்காரங்க வீட்டில் ஏதோ நடந்திருக்கணும், இல்லைன்னா நடக்கும் அப்படின்னா, சார் சார் நடக்குமா, இருங்க நான் யோசனை பண்ணேன், இரு இதுக்கு முன்னாடி நடந்திருக்குமான்னு யோசிக்கிறேன்ட்டார். அப்போ இல்லை சார் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு வச்சுட்டார். அதுக்கப்புறம் அதை பற்றி அவர்கிட்ட அவர்கிட்ட பேசவும் இல்லை, அதை பேசக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு வரல. ஆனால் இன்றைக்கி அவர் ஃபோன் இன்றைக்கி மைக்கை பிடிச்சி பேசும்போதே அப்படி ஒரு சம்பவம் சந் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். மைக்கில் தான் அவரும் சொன்னார். அதாவது அந்த சம்பவம் வந்து அவருக்கு மனைவிக்கு நெருங்கிய இரத்த சம்பந்தமான உறவுகள் வீட்டில் ஆ சின்ன மாமனார் அவர் வந்து ஒரு பில்டிங்கில் மாடியிலேருந்து கீழே விழுந்தது, இறந்ததா நான் இந்த இந்த சம்பவத்தை சொல்லி ரெண்டு வாரமாக ரெண்டு வாரமாக சார் ரெண்டு மா ஆமாம் ரெண்டு வாரத்துக்குள்ளே அந்த சம்பவம் நடந்தது. ஆனால் இது என்கிட்ட சொல்லலை, ஆனால் இன்றைக்கி தான் அவர் மைக்கில் சொல்கிறார். அப்போ இதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. நம்ம ஜாதகம் பார்க்குறது விஷயம் பெரிய விஷயம் இல்லை. சில விஷயங்களை சொல்கிறதுக்கு நமக்கு வந்து அந்த வாக்குஸ்தானம், வாக்கு சித்தி, தெய்வ தெய்வ பலம், இன்ட்யூஷன் பவர் இதெல்லாம் இருந்தால் தான் சொல்ல முடியும் என்பது நான் என்னை வச்சு சொல்லி நான் பெருமைப்படுத்திக்கூடாது, என்னை பற்றி நண்பர்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது இப்போ விஷயத்துக்கு வர்றேன். அப்போ நான் மறந்துட்டேன். இவர் சொன்னவன் அப்படியா அப்படின்னு நான் விட்டுட்டேன். நண்பர் கேட்டார், சார் அவர் கடன் பிரச்சனை இருந்திருப்பாருன்ட்டு. அவரை கூப்பிட்டு கேட்டதுக்கப்புறம் ஆமாம் அவர் விழுந்தது கடன் பிரச்சனை தான் அப்படின்ட்டு. ரைட்டுங்களா? அதே மாதிரி இப்போ அவர் சொல்கிற கடனை பற்றி பேசுங்கன்னாரு. அதுக்கு தான் இப்போ நான் வர்றேன். கடன் பிரச்சனை போது ஆறாம் பாவம். இப்போ இங்கே வந்திருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக வந்து ஆறாம் பாவம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இங்கே நீங்கள் அம் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இல்லை அறுபது பர்சன்ட் வந்து கடன் பிரச்சனை இருந்து தான் வெளியே வந்திருப்பீங்க. நீங்கள் கேட்கலாம், யார் சார் கடன் இல்லை, எல்லா பேரும் கடன் பட்டு தான் வந்திருப்பாங்க. ஒன்று கடன் கொடுக்கணும் அல்லது வாங்கணும். அது அப்புறம் இங்கே இருக்கிற ஆளை பேசு அப்படின்னா இங்கே இருக்கிற அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே கடன் பிரச்சனை இல்லாமல் இங்கே உட்கார முடியாது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரியன் சந்திரன் கேது இன்னைக்கு. அப்போ யார் வரணும்? இதில் ஒன்று சூரியன் சந்திரன் இல்லையா, ஒன்று பேங்கிங் லோன், வங்கியிலேயாவது லோன் வாங்கி கட்டி முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா லோன் இருக்கணும், நடந்துட்டு இருக்கணும், ப்ராசஸில் இருக்கணும். இல்லைன்னா தந்தை வழி தாய் வழியில் உடன் பிறந்தவங்ககிட்ட கடனை வாங்கியிருக்கணும், கடன் ப்ராசஸில் இருக்கணும், கட்டி முடிச்சிருக்கணும். அவங்க தான் இங்கே அறுபது பர்சன்ட் இருக்கணும். மற்றவங்க இருக்க வாய்ப்பே இல்லைன்னு என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம். செக் பண்ணி பாருங்க கேட்டார்.